இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். வள்ளுவருடைய வாக்கு இது. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்பது வள்ளுவருடைய வாக்கு. உண்மைதான் அது. நாம் கடவுளுடைய இல்லத்தில் வாழணும்னு சொன்னால், கடவுளுடைய அரசுக்கு நாம் போய் சேரணும்னு சொன்னால், விண்ணக வாழ்க்கையை நம்ம அடையணும்னு சொன்னால் நமக்கு அருள் வேண்டும், கடவுளுடைய அருள் வேண்டும். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்றால் மக்கள் பொருளை தேடி ஓடுறான். காசு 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 காசு. இந்த உலகத்தில் காசை கொடுத்து எத்தனை வேலைக்கு வாங்குறான். முதல்ல சொல்லுவோம், முதல்ல சொல்லுவோம், என்ன வேலைக்கு வாங்க முடியல, காசை வச்சு வாங்கிக்கலாம், நீ பெற்றவங்களை வாங்க முடியுமா? ஒரு ஒரு புத்திசாலமான ஒரு கேள்வி கேட்போம் நம்ம. இன்றைக்கு அதுவும் முடியுது. பணம் கொடுத்தால் பாசம் ஓடி வருது. நான் பெற்றவங்க குறிப்பிட்டு சொல்ல ஒரு அன்பை சொல்கிறேன். நீங்கள் பணம் இருந்தால் பாருங்க பார்ப்போம், எத்தனை பேர் காசு கையில் இருந்தால் எல்லாம் ஓடி, நல்லா இருக்கியா, என்னாச்சு, ஏதாச்சு, எப்படி இருக்கிற, சாப்பிட்டியா, கொண்டியா, என்ன. அது நம்மகிட்ட காசெல்லாம் வறுமை வந்து வச்சுங்களேன், ஒரு ஒரு நாதி இருக்கா நம்மளை சீன்றதுக்கு. இதுதான் உண்மை. இந்த உலகமே பொருள் பின்னாடி ஓடிக்கிட்டு இருக்குது. காசு பணம். இந்த பேப்பர்லாம் இப்போ வாசிச்சு பாருங்கள். நீங்கள் நான் பேப்பர் தினமும் வாசிப்பேன். சமீபத்தில் வா வாசிச்ச ஒரு செய்தி, ஒரு கிராமோ ரெண்டு கிராம் தங்கத்துக்காக ஒரு பாட்டியம்மாவுடைய கழுத்து அறுக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் வாசித்தேன். ஒரு கிராம் தங்கம் ஐயா மிஞ்சி ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் இருக்குமா? ஏழாயிரம் தானே மனுஷனுடைய உயிர். வச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இந்த பணம் செல்வம் என்பது வா. இந்த நிகழ்வை, இப்படிப்பட்ட நிலையை மாற்ற வேண்டும், மாற்றுங்கன்னு சொல்லுது இன்றைய திருவாசகங்கள். இன்றைய ஆண்டவருடைய வார்த்தை இந்த இந்த கருத்தை நம்ம தியானிக்க அழைக்குது. இன்றைக்கு நற்செய்தி வாசகம் பார்க்கணும் நம்ம. அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி சொல்லி முடியும். என்னோட நானே அனுபவித்து ஒரு செய்தி சொல்லி சொல்லிருக்கேன். பிறகு என்னன்னு சொன்னால், ஒரு டைம் நான் பூசையில் உட்காந்துருக்கிறேன். நன்மை கொடுக்குற டைம் நற்கருணை வாங்கிறதுக்காக நான் போகிறேன். நான் போகும்பொழுது என்னுடைய செல்ஃபோனை நான் உட்கார்ந்த சேர்லேயே வச்சுட்டேன்.
வச்சுட்டு நான் நன்மை நன்மை வாங்க போயிட்டேன். என் ஃபோன் அங்கே வச்சுட்டேன். என்ன ஒரு பூசை தானே, யார் எடுத்து நான் எடுத்து போக போகிறாங்க சொல்லுங்க, பூசை பங்கெடுக்க வந்து திருடுவா போகிறாங்க, நான் வச்சுட்டு போயிட்டேன். இதுதான் உண்மை. நான் நன்மை வாங்கிட்டு வாங்கிட்டு என்னுடைய பெஞ்சுக்கு வந்து சேரும் வரை எனக்கு ஃபோன் தான் என் சிந்தனையிலே இருந்துச்சு. உண்மை, நான் போய் சொல்ல, நான் அனுபவிச்சு சொல்கிறேன். போகும்போது ஃபோன் யாரும் எடுத்துக்குவாங்களோ, ஃபோன் பத்திரமா இருக்குமோ, போய் ஃபோன் எடுத்து வந்துடலாமா? இது எப்போ இது நன்மை நன்மை அங்கே கியூ நிற்கும் போது சிந்தனை எங்கே போகுது பாருங்க. அதைத்தான் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார், உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். அற்புதமான எப்படி ஆண்டவருடைய வார்த்தை இந்த உலகத்து வாழ்க்கை எப்படி எப்படி எழுதி வச்சாங்க பாருங்க. அந்த காலத்துல இறையேவுதல் பெற்று எழுதி வச்சாங்க பார்த்தீங்க. ஆண்டவோட ஆண்டு ஆண்டவர் வெளிப்படுத்தி வச்சிருக்காரு பாருங்க. உண்மையா இல்லையே யோசிச்சு பாருங்க பார்ப்போம். உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ உங்கள் உள்ளமும் அங்கதான் இருக்கும். எனக்கு அப்படிதான் இருந்துச்சு. ஐயோ என் ஃபோன் எங்கே போ, யார் எடுத்துன்னு போக போகிறாங்களோ, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறாயிரம் ரூபா ஃபோன் அது. என்ன ஆச்சு, எடுத்துன்னு போயிருப்பாங்களோ, திரும்பி போய் எடுத்து வந்துடலாமோ, திரும்பி போகலாமா, நன்மை வந்து வாங்கிக்கலாமா, சிந்தனை ஓடிட்டே இருக்குது. நான் சொல்கிறார், சகோதர சகோதரிகளே, உங்களுடைய செல்வம் எங்களுக்கு தான் அங்கே மனசு இருக்கும். அப்படி மனசு இருக்கணும். அப்புறம் என்ன பண்ணுங்க, நீங்க உங்களுடைய செல்வத்தை விண்ணுலகிலே சேர்த்து வையுங்கள். விண்ணுலகிலே சேர்த்து உங்கள் சொத்தை, உங்களுடைய சொத்து, உங்களுடைய சொத்து பொருளெல்லாம் அங்கே சேர்த்து வைங்க. அப்போது உங்களுடைய உள்ளம் விண்ணகத்தை நோக்கியே சிந்திச்சுட்டு இருக்கும். விண்ணகம், விண்ணகம், ஆண்டோடைய வீடு, ஆண்டோடைய வீடு, ஆண்டோடைய திருப்பாதம், திருப்பாதம், ஆண்டோடைய ஆசை, இதையே யோசிச்சுட்டு இருக்கும். என்றால் உங்களுடைய செல்வம் எங்க இருக்குது? விண்ணகத்தில். உங்கள் செல்வம் விண்ணகத்தில் சேரணும். என்ன பண்ணணும்? நீங்க ஆண்டவருக்குரிய காரியங்களில் பயணிக்கணும். அவ்வளோதான், வேற ஒன்றும் ரொம்ப கஷ்டம் கிடையாது. ஆண்டவருக்குரிய காரியங்களில் நம்ம பயன், வாழ்க்கை பயணம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் நாம் செய்கின்ற, நாம் பேசுகின்ற ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஆண்டவர் சன்மானம் கொடுப்பார். அந்த சன்மானம் மிக பெரும் சொத்தாக விண்ணுலகில் சேர்த்து வைக்கப்பட்டிருக்கும். புரியுதுங்களா? சேர்த்து வைக்கப்பட்டிருக்கும். அப்ப பாருங்க, அப்போ என்னுடைய சொத்து மொத்தத்தில் இருக்குது விண்ணகத்தில். அப்போ நம்ம சிந்தனை அங்கேயே இருக்கும். அப்போ நம்முடைய சிந்தனை முழுக்க விண்ணகம், விண்ணகம், ஆண்டவர் அப்ப அப்படியே இருந்தால் நம்ம என்ன இருக்கும்? அங்கதான் சொல்றாங்க இல்லையா, உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உள்ளமும் இருக்கும். நிச்சயம்தான் அது சத்தியம். எனவே என்ன பண்ணுங்க, நீங்க நீங்கள் உங்கள் செல்வத்தை அங்குள்ள சேர்த்து வைங்க. அங்கே பூச்சி புழு எதுவும் இருக்காது. இங்கே சேர்த்து வை, காசு என்ன பண்ணும், கரையை அரிச்சிடும்.
கரையும் அரைச்சிடும். வேற வேற என்ன பொருள் போட்டு வாங்கிங்க பார்ப்போம், விலை குறைஞ்சிரும், மதிப்பு குறைஞ்சிரும். அதெல்லாம். ஆனால் உங்கள் செல்வம் விண்ணக வீட்டில் இருந்தால் அங்கே திருட மாட்டாங்க, கொள்ளையடிக்கிறதுக்கு யாரும் கிடையாது. ஆண்டவருடைய பாதுகாப்பு உங்கள் செல்வம் அவ்வளோ பத்திரமா இருக்கும். சொல்ல புரியுதுங்களா? எனவே என்ன பண்ணுங்க நீங்க, அதாவது மனுஷனுக்கு கண்ணு தான் மூலதனம். கண்ணு இல்லைன்னா இந்த உலகம் இருண்டு போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிதானே? உலகம் இருண்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த நினைச்சு பாருங்க பார்ப்போம். உடலுக்கு கண் தான் விளக்கு. அந்த கண்ணு மட்டும் நல்லா இருந்தா இந்த உலகமே நமக்கு வெளிச்சமா இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த உலகமே இருட்டா போயிடும். அதை போலத்தான் அதை போலத்தான் இந்த உலகிற்கு ஒளி எது? இந்த உலகிற்கு ஒளி எது? இந்த உலகின் ஒளி ஏசப்பா. அப்படிதானே? நானே உலகின் ஒளி, நானே உலகின் ஒளி. ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தான் ஒளியே. அந்த ஒளி நம்மகிட்ட இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே இருட்டு. இந்த கண்ணுலாம் உலகம் தான் இருட்டு. ஆனால் நமது வாழ்க்கைக்கு ஒளி தருகின்ற, நம் வாழ்க்கையை பிரகாசப்படுத்துகின்ற ஆண்டவருடைய அருள், ஆண்டவருடைய கிருபைங்கிற சொத்து நம்மகிட்ட இல்லைன்னா நம் வாழ்க்கை மொத்தம் இருட்டா போயிடுமே. இப்போ சவரியார் நம்ம இப்போ இப்போ டென்ஷன் தானே வருது. மிக பெருந்த மிக பெருத்த பணக்காரர் சவேரியார், பெருத்த பணக்காரர் சவேரியார். அவர் ஒரு ஜமீன்தார் குடும்பத்தில் பிறந்தவர். அவர் துணி வியாபாரி, அந்த அவர் செய்கிற நபர், அவர் துணி வியாபாரம் செய்கின்ற அவங்க அப்பா. இவன் சவேரியார் என்ன பண்ண, சின்ன வயசுல என்ன பண்ண வரோம், போயிட்டு இருக்க துணி மணி அள்ளி போய் என்ன பண்ண வரான், ஏழை மக்களை கொடுத்துட்டு வரான். அப்பா ரொம்ப கண்டிச்சாரு, பிரச்சனை கூட ஆ கண்டிச்சாரு, முடியாது, ஏழை மக்கள் துணி இல்லாமல் துணி இல்லாமல் கிடக்குறான், எதுக்கு மாதிரி இது போய் அள்ளி கொடு, சாரி சாரி இப்படி செய்ய வரான். ஒரு ஒரு அப்பா திட்டு இருக்கார் சவரியாரு. போறாரு, ஒரு துண்டு தூக்கி இடுப்பில் கட்டிக்கின்னு நேராக போயிட்டார், கோயிலுக்கு போயிட்டார். நான் வரமாட்டேன், எவ்வளோ சொத்து சுகம், நான் வரமாட்டேன் என்று ஆண்டவருடைய ஆண்டவர் திருப்பாதை தேடி போனார். இன்னைக்கு பாருங்க, கோவாவில் அழியாத உடல். அவர் எங்க சொத்தை அவர் எங்க சேர்த்து வச்சாரு? துணியில சொத்து வைக்கல, தூயவரோட சேர்த்து வச்சார். இப்போ பாருங்க பார்ப்போம், அவருடைய ஆசீர்வாதம் அருள் எல்லாம் அங்கே சொத்தாக இருந்தது. இன்றைக்கு அவருடைய பலன் சாரை சாரை சாரையாக போறாங்க. கோவா போய் பாருங்க பார்ப்போம். சவரியார் திருவிழா பார்க்கறதுக்காக, ஆண்டவோட ஆசீர்வாதம் அவர் வழியாக பெறறதுக்காக எவ்வளவு கூட்டங்கள்.
இதான் ஆண்டவருடைய அருள் என்னைக்கும் அழியாது. பூச்சி போட்டு இருக்காது அங்கே, இல்லையா? பூச்சி போட்டு அங்கே இருக்காது. எந்த ஒரு சொல்றது, எந்த ஒரு திருடனும் அங்கே இருக்க மாட்டான். எனவே நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம ஆண்டவருடைய பய பாதையில் நடந்து நமக்குரிய சொத்துக்களை என்ன பண்ணுவோம்? நம்ம மோட்சம் சேர்த்து வைப்போம். கடவுள் கொடுப்பாரு. கடவுள் வாக்கு மாறாத தேவன் சொல்லிருக்காரு இல்லையா? வாக்கு மாறாத தேவன் அவர். இன்னைக்கு நீங்க திருப்பாட்டு பாருங்களேன். ஆண்டவர் தாவீதுக்கு ஆணையிட்டு கூறிய உண்மைதான். அவர் தம் வாக்குறுதியினின்று பின்வாங்க மாட்டார். ஒருபோதும் கடவுள் பின்வாங்க மாட்டார் இல்லையா? சொன்னார், என் பின்னே வாருங்கள், நானே வழி, நானே சத்தியம், நானே உண்மை. என் வழியா என்ன பண்ண தந்தை கிட்ட போக முடியாது, என் வழியா என்று என் பின்னாடி வாங்க, அப்பாட்ட போகலாம். ஏன் சொன்ன வார்த்தை அவர் மீற மாட்டார். உங்கள் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திற்கும் பலன் உண்டு. பலன் கொடுப்பாரு. கடவுள் பின்வாங்க மாட்டார். சகோதரர்களே, கடவுள் வாக்கு மாறாத தேவன். நமக்கு என்ன செய்வார்? கடவுள் செய்வார். நீங்க முதல் வாசகம் பார்க்கணும். நாம ஆகாபினுடைய ஆகாபு ஈசபேலுடைய மகள் அத்தலியா, அந்த அவருடைய பையன் அகசியா. பாகால் தெய்வ வழிபாட்டில் அப்படி இந்த ரெண்டு பேரும். ஏகனூர் அரசு என்ன பண்றான்? போய் எல்லாரும் வெட்டி தூக்கி போறான். எல்லாத்தையும் அந்த பாகால் கோயிலை வெட்டி அந்த இடத்த கக்கூசா மாத்துறான், கழிவறையா மாத்துறார் அந்த அரசர். பாகா தெய்வத்தெல்லாம் தூண்லாம் உடச்சி சிறு சிறு சிலையெல்லாம் தூக்கி போட்டு உடச்சிடுறாரு இல்லையா? அப்படி கொல்லப்பட்ட அக அத்தலியாவுடைய மகனுக்காக இந்த அம்மா என்ன பண்றாங்க? கிளர்ந்தெழுந்து எல்லாரையும் போட்டு கொலை பண்றதுக்கு, அடிச்சு நாசம் பண்றது, தோஷம் பண்றது. அப்புறம் கடவுள் பண்றாரு, யோசபா என்கின்ற ஒரு நபர், ஒரு பெண்ணின் வழியாக ஒரு குழுவை அமைத்து அந்த அத்தலியாவை கொலை செய் அழி அழிக்கிறார் ஆண்டவர். ஏன்னா அத்தலியாவுக்கு இந்த உலக அன்பு, உலகத்துல மகிழ்ச்சி, இல்லை கடவுள் காட்டில் வழி நடக்கிறது, இந்த செல்வங்கள் தேவையில்லை அவங்களுக்கு. நாட்டை ஆளணும், நான் ராணியா இருக்கணும், எங்க அப்பா இல்லையா ஆகாபு ஈசப ஈசபல் நான் நான் நாட்டை இந்த சொத்து தான் எனக்கு வேணும், நல்ல வாழ்க்கை வாழ்ந்து இல்லையா நல்ல ஒரு சேர்த்து வைப்போமே, அது அவங்களுக்கு அவங்க அவசியப்படல அவங்களுக்கு. அவங்க பண்ணாங்க, அழிந்து போனார்கள். சகோதரர்களே, சிந்திச்சு பார்க்கணும். நாம நாம அழிந்து போகக்கூடிய இந்த மண்ணுலக செல்வம் நமக்கு தேவையா? என்றும் அழியாத, யாராலும் திருட முடியாத, யாராலும் திருட முடியாத, பூச்சி புழு எதுவுமே அரிக்காத ஆண்டவருடைய அருள் என்ற அந்த சொத்து நமக்கு வேணுமா?
நமக்கு தேவை இந்த மண்ணுலக சொத்தா, விண்ணுலக சொத்தா? நாமளே முடிவு செய்வோம். நம்முடைய சொத்து விண்ணுலகில் இருந்தால் அதனுடைய மதிப்பே வேற, அது என்றைக்கும் அழியாது. நம் சொத்து மண்ணுலகில் இருந்தால் நிச்சயம் ஒரு நாள் அழிந்து போகும். எனவே நமக்கு அழியும் சொத்து வேண்டுமா, அழியாத விண்ணக சொத்து வேண்டுமா? சிந்திப்போம். நாளை சந்திப்போம். நன்றி.